வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. சூர்யாவும் கமலியும் வீட்டிற்கு வருவதற்கு முன்னதாகவே காவியா வந்து சேர்ந்து விட்டாள். ஆகாஷ் அவளை அவர்கள் வீட்டு தெரு இருக்கும் கார்னரில் வந்து இறக்கிவிட்டுவிட்டு அவள் வீட்டின் கேட்டை திறந்து உள்ளே செல்லும் வரை நின்று பார்த்துவிட்டு பிறகுதான் சென்றான். அவள் வந்த சிறிது நேரத்திலேயே கமலியும் சூர்யாவும் வீடு வந்தனர். அப்பொழுது காவியா, பிரபாவதி, கைலாஷ் மூவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்க, சூர்யா வந்துட்டீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சா என்று கேட்டார் பிரபாவதி. சாப்பிட்டோமா என்றதும், சரிப்பா அப்போ நீங்க மேல ரூமுக்கு போங்க என்று கூறினார். அப்பொழுது காவியா, அண்ணி ஜாலிதான் போல இருக்கே, அப்புறம் எங்கெல்லாம் போனீங்க என்று கேட்கவும் பிரபாவதி, இப்ப அது ரொம்ப முக்கியமா உனக்கு, நீங்க போங்கம்மா மேல என்று கூற, சரிங்கத்த என்று கமலியும் சூர்யாவும் மேலே சென்று விட்டனர். காவியாவிடம், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணுமா காவியா? அம்மா நான் சும்மா அண்ணிய கிண்டல் பண்ணம்மா. சரி சரி சாப்பிட்டு நீயும் போய் நேரத்திலே படுத்து தூங்குற வழியை பாரு என்றதும் ஓகே ஓகே என்று கூறிவிட்டு வேக வேகமாக சாப்பிட்டு விட்டாள். ஓடிச் சென்று தன் அறையின் கதவை லாக் செய்துவிட்டு போனை எடுத்து பார்த்தாள். ஆகாஷிடம் இருந்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கிறதா என்று. ஒன்றுமே வரவில்லை என்பதால் அவளுக்கு சிறிது வருத்தமாயிற்று. இந்த ஆகாஷ் இருக்காரே ரொம்ப மோசம், ஒரு மெசேஜ் ஒரு போனாவது இருக்கா பாரு என்று புலம்பிக் கொண்டே அவனுக்கு போன் செய்தாள். போனை எடுத்தவன், சொல்லு காவியா, என்ன இந்த நேரத்துல போன் பண்ணியிருக்க? ஆமா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா? நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு ஒரு வார்த்தையாவது போன் பண்ணி கேட்டீங்களா நீங்க? ஐயோ காவியா, நான் உன்னை இறக்கி விட்டுட்டு நீ போய் உங்க வீட்டு கேட்டை திறந்துட்டு உள்ள போற வரைக்கும் அந்த தெரு கார்னர்லயே இருந்து நான் உன்னையே தான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். நீ வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம்தான் நான் அங்கிருந்தே கிளம்பி வந்தேன், சரியா என்றதும் அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக ஆகிவிட்டது. அப்படியா ஆகாஷ், நீங்க அங்கதான் நிக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்களை திரும்பி பார்த்திருப்பேன் என்றதும், எங்க மேடம் இறக்கி விட்ட உடனேவே பிச்சுக்கோன்னு ஒரே வேகமா ஓடிட்டீங்க வீட்டுக்கு. நானும் நீ கேட் கிட்ட போயிட்டு என்னை ஒரு வாட்டியாச்சும் திரும்பி பார்ப்பேன்னு நினைச்சேன், ஆனா பார்க்கவே இல்லை. அப்படி பார்த்தா நான் தான் உன் மேல கோவமா இருக்கணும், புரியுதா என்றான். சரி சரி விடுங்க ஆகாஷ் என்றாள். அது என்ன, நான் தப்பு செஞ்சா மட்டும் அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக்குற, அதே நீ செஞ்சா சரி சரி விடுங்கன்னு சொல்ற, என்ன நியாயம் இது என்றான். இதுதான் காதலியோட நியாயம். இதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு யாரும் அவார்டு கொடுக்க போறதும் இல்ல, உங்க கழுத்துல மெடல் போட போறதும் இல்ல. அதானே, இந்த விஷயத்துல மட்டும் பொண்ணுங்க எல்லாம் ஒரே மாதிரியே இருங்க என்று கூறியவன், சரி சரி அதை விடு, இப்போ எதுக்கு எனக்கு கால் பண்ண?
சும்மா தான் கால் பண்ணேன். ஏன் பண்ணக்கூடாதா? யார் சொன்னா அப்படின்னு? எந்த மடையன் சொன்னா? நீ எப்ப வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம் என்று கூறியதும், அது நீங்க மட்டும் ஏன் இந்த டைம்க்கு எல்லாம் ஃபோன் பண்றேன்னு என்னை கேட்டு இருக்கணும். அதோட நீங்க அவ்வளவுதான். சே சே, அந்த தப்ப நான் செய்வேனா காவியா? என்னுடைய ஏஞ்சல் கிட்ட இருந்து ஃபோன் வரும்போது நான் எப்படி எடுக்காம இருப்பேன்? என்ன ஏஞ்சலா? நானா? ஆமா, நீ என்னோட அழகான ராட்சசி தானே என்றான். எனக்கு இப்படியெல்லாம் பேர் வச்சிருக்கீங்களா? ஓகே ஓகே, சரி காவியா, உனக்கு ஸ்டடிஸ் எப்ப முடியுது? இன்னும் ஆறு மாசம் இருக்கு. ஏன் கேக்குறீங்க? இன்னும் ஆறு மாசம் இருக்கா? ஆமா, ஆறு மாசம் தான் இருக்கு. அதை ஏன் இப்ப கேக்குறீங்க? அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்ல, அதுக்காக இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன். பாருடா, இவருக்கு இப்பவே ரெடியா வந்து வாங்க மாப்பிள்ள என் பொண்ணை கட்டிக்கோங்கன்னு எங்க அப்பா அம்மா உங்களை கூப்பிட்டாங்களா? ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் படிப்பு முடிக்கணும், அப்புறம் நம்ம விஷயத்த வீட்டுல சொல்லணும், அதுக்கு அவங்க கிட்ட இருந்து சம்மதமும் வாங்கணும், அதுக்கு அப்புறம் தான் நமக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. புரியுதா பாஸ் என்றாள். அதெல்லாம் எனக்கு புரியுது. அதான் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு அன்னைக்கு காலரை தூக்கி விட்டியே, நீ பாத்துக்க மாட்டியா என்றான். அன்னைக்கு சொன்ன நீங்க என்னோட லவ் அக்செப்ட் பண்ண மாட்டீங்கன்னு, அதுக்காக எல்லாத்தையும் நானே செய்ய முடியுமா என்றாள். அடி பாவி, இப்படியெல்லாம் கால வராதடி. எல்லாத்தையும் நீ பாத்துப்பன்ற தைரியத்துலதான் நான் உன் லவ்வையே ஓகே பண்ணேன். இப்போ என்னடான்னா இப்படி வந்து ஒரு குண்டை தூக்கி போடுற? உடனே பயந்து நடுங்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் விடுங்க என்று கூறினாள். சரி சரி, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன், நீங்க? நான் இப்பதான் சாப்பிட்டு ரூமுக்கு வந்தேன்டி. அவ்வளவுதான், அப்படியே படுத்து தூங்கிட்டு காலையில எழுந்து வழக்கம் போல ஆபீஸ் போகணும் என்றான். சரி ஆகாஷ், எனக்கும் காலேஜ் போகணும், காலையில செம்ம டயர்டா இருக்கு, நானும் தூங்க போறேன். ஓகே பாய், குட் நைட் என்றாள். Good night Kavya. அவ்வளவுதானா, வேற எதுவும் இல்லையா என்று கேட்டான். வேற என்ன வேணும் என்று அவள் கேட்டதும், ஒரு முத்தம். ஏன் அதை நீங்க கொடுக்க மாட்டீங்களா என்றதும், ஏண்டி இதுல கூட பஞ்சாயத்தாடி, நீ கொடுத்தா பதிலுக்கு நான் கொடுக்காமலையா போக போறேன் என்றதும் போனிலேயே அவனுக்கு ஒரு முத்தத்தை பதித்தாள். ஒரு நிமிடம் அங்கிருந்து எந்த சத்தமும் வரவில்லை. ஆகாஷ், லைன்ல இருக்கீங்களா இல்லையா? ஆ, இருக்கேன். அப்புறம் ஏன் சத்தமே இல்லாம இருக்கீங்க? நீ கிஸ் பண்ணதுல நான் உறைஞ்சு நின்னுட்டேன். சரி சரி, பதிலுக்கு நீங்க கொடுக்கறத கொடுத்துட்டு கிளம்புங்க. என்னடி இது வட்டி கிடக்கிற மாதிரி பேசுற என்று கூறிவிட்டு அவனும் பதிலுக்கு ஒரு முத்தத்தை பதித்தான். சரி ஓகே, இப்போ நான் போனை வைக்கிறேன் என்று போனை கட் செய்துவிட்டு இருவரும் உறங்க சென்றனர். அதே நேரம் கமலி ஃப்ரெஷ் ஆகி சூர்யாவிடம் வந்து, சூர்யா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் என்றாள். நீ எதா இருந்தாலும் என்கிட்ட டைரக்டா கேட்கலாம், இப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என்றான். இல்ல, நாளைக்கு தானே ரேகா உங்க ஆபீஸ்க்கு இன்டர்வியூக்கு வரப்போறா, அது நம்ம ஆபீஸ். அது என்ன உங்க ஆபீஸ்னு பிரிச்சு பேசுற? ஓ சரி சரி, நம்ம ஆபீஸ்க்கு நாளைக்கு ரேகா இன்டர்வியூ வரும்போது நானும் அவ கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி அப்படியே அவங்க கூட சேர்ந்தே வா என்றான். அவ கூட சேர்ந்து வரவா? நான் அவளுக்கு தெரியாம சர்ப்ரைஸா வரணும்னு ஆசைப்படுறேன். அவகிட்ட நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் என்றதும், சரி இப்போ என்ன பண்ணலாம்ங்கிற? நாளைக்கு என்ன உங்க கூட ஆபீஸ் கூட்டிட்டு போங்க சூர்யா. நாங்க இருக்கிற விஷயம் ரேகாவுக்கு தெரியவே கூடாது. அவ இன்டர்வியூக்கு உள்ள வந்த உடனே என்னை பார்த்து அப்படியே ஷாக் ஆகணும். அந்த நேரம் அவ சந்தோஷப்படுவாள்ல, அதை பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு என்றதும், இவ்வளவுதானா? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல கமலி. அதுவும் இல்லாம நீயும் இது வரைக்கும் நம்மோட ஆபீஸ்க்கு வந்ததில்ல. அப்படியே உன்னையும் ஸ்டாஃபுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடுறேன். சரி அப்போ நாளைக்கு என் கூடவே நீயும் கிளம்பி வா என்றான். உடனே சூர்யானா சூர்யாதான் என்று அவன் கன்னத்தை ஆட்டி முத்தம் கொடுத்துவிட்டு வேகமாக ஓடிச் சென்று உறங்க போனாள். ஐயோ கடவுளே, இவ இன்னும் குழந்தை மாதிரிதான் இருக்கா, என்னத்த சொல்றது என்று புலம்பிக் கொண்டே அவனும் லைட்டை ஆஃப் செய்துவிட்டு அவள் அருகே சென்று அவளது அணைப்பிலேயே உறங்கினான். மறுநாள் காலை பொழுது விடிந்து ஆபீஸுக்கு குளித்து தயாராகி கொண்டிருந்த சூர்யாவுடனே கமலியும் குளித்து தயாராகினாள். அழகாக ஒரு சாரியை எடுத்து கட்டி கொண்டவள் அதற்கு மேட்சிங்காக வளையல் போட்டு நெக் செட் என்று அனைத்தையும் அணிந்து கொண்டு முடியை இரண்டு சைடும் எடுத்து கிளிப் மட்டும் போட்டுக்கொண்டு கீழே லேசாக விட்டு கொண்டாள். ஏனென்றால் இன்று சூர்யாவுடன் ஆபீஸ் செல்ல இருப்பதனால் தான் அழகாக இருக்க வேண்டும் என்று இந்த அலங்காரம் செய்து கொண்டாள். அவளை பார்த்த சூர்யா, கமலி சான்ஸே இல்ல, இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்க. ஆமா இருக்காதா பின்ன, இன்னைக்கு உங்க கூட ஆபீஸ் வர போறேன்ல, உங்களோட அழகுக்கு நானும் கொஞ்சம் ஈக்குவலா இருக்க வேண்டாமா என்று அவள் கூறியதும், நீ இப்படி ரொம்ப அழகா இருந்தினா பாக்குறவன் எல்லாம் இவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியான்னு நினைச்சுப்பாங்க என்றான். உடனே சிரித்தவள், அப்படி இல்ல சூர்யா, நீங்க என்னை விட ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சமமா நானும் வரணும்ல, அதுக்காக தான் இப்படி தயாரானேன். சரி சரி வாங்க, நம்ம கீழே போய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் என்றதும், பாருடா மேடம் என்னை விட இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்க என்று கூறிவிட்டு அவளின் கையை பிடித்து இழுத்து அவள் முன்னிறுத்தியவன், இன்னைக்கு யாரோட கண்ணும் என் பொண்டாட்டி மேல படக்கூடாது என்று திருஷ்டி கழித்தான். எப்பவும் அத்தை தான் இந்த வேலையை பார்ப்பாங்க, இன்னைக்கு நீங்க பாக்குறீங்களா என்று கூறிவிட்டு பிறகு இருவரும் கீழே இறங்கி வர பிரபாவதியும் அவர்களுக்கு காலை உணவை பரிமாறினார். அப்பொழுது சூர்யா, அம்மா நான் இன்னைக்கு கமலி ஆபீஸ் கூட்டிட்டு போலாம்னு இருக்கேன். ஏன்னா நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப் யாருக்குமே நான் கமலிய இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கல. அதுவும் இல்லாம கமலியோட ஃப்ரெண்ட் ரேகாக்கு இன்னைக்கு நம்ம ஆபீஸ்ல தான் வேலை போட்டு தரலாம்னு இருக்கேன். அவங்களையும் இன்டர்வியூக்கு வர சொல்லி இருக்கேன் என்றதும், அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். கமலிக்கும் வீட்ல இருந்து ரொம்ப போர் அடிக்குது. சரி சரி, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று கூறியதும் கமலிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பிறகு வேக வேகமாக சாப்பிட்டு விட்டு இருவரும் காரில் ஏறி ஆபீஸுக்கு புறப்பட்டனர். காவ்யாவும் காலேஜுக்கு புறப்பட்டாள். காரில் ஏறியது முதல் காலேஜ் வாசல் சென்று இறங்கும் வரை ஆகாஷிடம் போன் பேசிக்கொண்டே செல்வாள். அதே நேரம் இங்கு ரேகாவோ அவசர அவசரமாக அனைத்தையும் எடுத்துக்கொண்டு, அப்பா அம்மா நான் போயிட்டு வரேன் என்று அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு சாமியையும் கும்பிட்டு விட்டு வேகமாக பஸ் ஸ்டாப்புக்கு விரைந்து வந்தவள் சரியாக பஸ் வரவும் ஏறி கமலி அனுப்பிய லொகேஷனுக்கு ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கெல்லாம் வந்து சேர்ந்து விட்டாள். அவர்களுக்கு முன்பாகவே கமலியும் சூர்யாவும் ஆபீஸுக்கு வந்து சேர்ந்து விட்டனர். சூர்யா கமலியை அழைத்து கொண்டு உள்ளே செல்லும் பொழுது அனைவரும் கமலியை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். உள்ளே சென்றவன் அவனது பி ஏ பிரகாஷை அழைத்து அனைத்து ஸ்டாஃப்களையும் மீட்டிங் ஹால் வருமாறு கூறினான். அனைவரும் வந்து அங்கே காத்து கொண்டிருக்க கமலியை அழைத்து கொண்டு கம்பீரமாக நடந்து வந்த சூர்யா அவர்களிடம், இவங்க என்னோட மனைவி என்று அனைவருக்கும் அறிமுகப்படுத்தி வைத்தான். அனைவரும் கமலிக்கு வாழ்த்துக்களை கூறிவிட்டு செல்ல, சரி சரி நீங்க எல்லாம் போயிட்டு உங்களோட வேலையை பாருங்க என்று கூறினான். பிறகு அனைவரும் அங்கிருந்து கலைந்து விட்டனர். பின்பு நேராக கமலியை தனது கேபினுக்கு அழைத்துச் சென்றான். உள்ளே நுழைந்த கமலிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ பெரிய ஆபீஸ் சூர்யா, இது உங்களோட ரூம் மட்டும்தானா? உங்க ஊர் ஆளுக்கு இவ்வளோ பெரிய ரூமா என்று கேட்டதும், ஏன் கமலி, எனக்கெல்லாம் இவ்வளோ பெரிய ரூம் இருக்கக்கூடாதா? இல்ல இல்ல, சும்மா கேட்டேன். ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க இந்த டேபிள் சேர்ல தான் உட்காந்து ஒர்க் பண்ண போறீங்க, அப்புறம் எதுக்கு சுத்தி இவ்வளோ பெரிய இடம்? ஐயோ என் மக்க பொண்டாட்டி, திடீர்னு என்னை பாக்குறதுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க எல்லாரும் இங்க உட்காரணும். ஸ்டாஃப் எல்லாரும் சில டைம்ல ஒன்னா சேர்ந்து வருவாங்க, அதுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய இடம் தேவைதான் கமலி என்று கூறினான். அப்படியா, சரி சரி ஓகே என்று கூறியவள் திரு திருவென்று முழித்து கொண்டே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளை அழைத்து கொண்டு சென்று அவனது எம்டி சீட்டில் அமர வைத்தான். காரணம் என்னவென்றால், எனக்கு என் பொண்டாட்டி தான் எம்டி, சரியா உட்காரு என்று அவளை கட்டாயப்படுத்தி உட்கார வைத்து அழகு பார்த்தான். பின்பு அவளை விதவிதமாக போஸ் கொடுக்க சொல்லி போட்டோவும் எடுத்துக்கொண்டான் தனது செல்போனில். சரி சூர்யா, நான் அங்க ஆப்போசிட்ல உட்கார்றேன், நீங்க இங்க உட்காருங்க என்று எழுந்து அவனை அமர வைத்து விட்டு அவள் எழுந்து வந்து எதிரில் உள்ள சீட்டில் அமர்ந்து கொண்டாள். சரியாக பத்து மணி இருக்கும் பொழுது சூர்யாவுடைய பி ஏ பிரகாஷ் வந்து, சார் ரேகான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நீங்க தான் இன்டர்வியூக்கு வர சொல்லியிருந்தீங்களா? ஆமா, நான் தான் வர சொல்லியிருந்தேன். சரி, நீங்க அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க, இப்போ அவங்கள உள்ள அனுப்புங்க, நான் பேசிக்கிறேன்.
சரிங்க சார் என்று கூறிவிட்டு ரிசப்ஷன் சென்று ரேகாவை, மேடம் நீங்க ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட்ல போனீங்கன்னா எம்டி சாரோட ரூம் இருக்கும், நீங்க போங்க, நான் இப்போ வரேன் என்று சென்றான். Thank you என்று கூறியவள் எழுந்து வேகமாக சூர்யாவின் அறைக்கு வந்து சேர்ந்தாள். வாசலில் நின்று ஒரு முறை கண்ணை மூடி கடவுளை வேண்டியவள், கண்டிப்பா இந்த வேலை எனக்கு கிடைச்சிடும், இதுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு மெதுவாக கதவை திறந்து எக்ஸ்கியூஸ் மீ சார் என்றாள். ப்ளீஸ் கமின் என்றதும் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அங்கே கமலி அவளை பார்த்து welcome to our office என்றாள். சந்தோஷம் தாங்க முடியவில்லை ரேகாவிற்கு. கண்கள் எல்லாம் கலங்கிவிட்டது. உடனே ஓடிச் சென்று கமலியை கட்டிக்கொண்டாள். இதையெல்லாம் பார்த்து சூர்யா சிரித்து கொண்டிருந்தான். இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இவ்வளவு அன்பு இருக்கா என்ன என்று கேட்டதும் தான் அங்கு அவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்த ரேகாவும் கமலியும் தங்களை விட்டு விலகி நின்றனர். அப்பொழுது ரேகா, சார் என்னோட சர்டிபிகேட் என்று அவன் முன்பு ஃபைலை நீட்ட அதை வாங்கி பார்த்தவன், நீங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்க என்றான். கமலி அழைத்து அவளை தன் அருகிலேயே அமர வைத்துக் கொண்டாள். அப்பொழுது சூர்யா ரேகாவிடம், ரேகா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த ஆபீஸ்ல இன்டர்வியூ எடுக்காம யாரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதனாலதான் உங்களை இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி வர சொல்லி இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துரும். அதை வாங்கிட்டு நீங்க இன்னைக்கே வேலையில ஜாயின் பண்ணாலும் சரி, இல்ல போயிட்டு நாளைக்கு வந்தாலும் சரி என்று கூறினான். Thank you sir என்று அவளை பார்த்து, நீங்க என்ன சார்னு கூப்பிடணும்னு தேவையில்லை, சூர்யான்னு கூட கூப்பிடலாம், எனக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இல்ல சார், இந்த ஆபீஸ பொறுத்த வரைக்கும் நான் உங்களை சார்னு தான் கூப்பிடுவேன். இதே வெளியிலயோ இல்ல உங்க வீட்லயோ மீட் பண்ணும்போது அப்போ உங்களை நான் சூர்யான்னு கூப்பிடுறேன் என்று கூறியதும் அவள் சொல்வதும் சரி என்பது போல இருவரும் தலையை அசைத்தனர். அதே நேரம் பிரகாஷ் உள்ளே வரவும் அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை வாங்கிய சூர்யா கமலியிடம் கொடுத்து, இதை நீயே உன் ஃப்ரெண்டு கிட்ட கொடு என்று கூறியதும் அவளும் வாங்கி ரேகாவிடம் கொடுத்து, ஆல் the best Rekha என்றாள். பிறகு இருவரும் கட்டி தழுவிக்கொண்டு, thank you Kamali, இந்த உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் என்றாள். பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத, நீ இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கிறியா இல்ல நாளைக்கு வரியா? இல்ல கமலி, நான் இன்னைக்கே ஜாயின் ஆகுற மாதிரி தான் வந்திருக்கேன். அப்போ லஞ்ச் எடுத்துட்டு வந்துட்டியா? ஆமா கமலி, அம்மா லஞ்சும் கொடுத்து விட்டுருக்காங்க. ஓ சூப்பர் டி என்று கூறினாள். உடனே சூர்யா பிரகாஷை பார்த்து, பிரகாஷ் நீங்க மிஸ் ரேகாவை கூட்டிட்டு போய் அவங்களோட கேபினை காட்டுங்க, அவங்களுக்கு என்னென்ன ஒர்க்குன்றதையும் சொல்லி கொடுத்துடுங்க என்றதும், ஓகே பாஸ், மேடம் வரீங்களா என்று அவளை அழைக்க, சரி கமலி நான் வரேன், நீ கிளம்பி போறதுக்கு முன்னாடி என்னை ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போ என்றதும், சரிடி கண்டிப்பா வரேன் என்று அவளை அனுப்பி வைத்தாள்.
பிரகாஷ் அவளை அழைத்து கொண்டு சென்று அனைவருக்கும் அறிமுகமும் செய்துவிட்டு அவளது கேபினில் அமர வைத்து அவள் செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தான். சரி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கு எதனாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்னை கேளுங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். ரேகா மிகுந்த சந்தோஷத்தில் இருந்தாள். இவ்வளவு சீக்கிரம் தனக்கு வேலை கிடைக்கும் என்று அவள் நினைக்கவே இல்லை. உடனே வீட்டுக்கு போன் செய்து அவள் அப்பா அம்மாவிடம், அம்மா நான் வேலையில ஜாயின் பண்ணிட்டேன், ஈவினிங் எத்தனை மணிக்கு ஆபீஸ் முடியும்னு தெரியல, நான் ஆபீஸ் முடிஞ்சு கிளம்பும் போது கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் சரிங்களா என்றதும் அவர்களுக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சரிம்மா, பார்த்து கவனமா நடந்துக்கோ. இன்னொரு விஷயம், சூர்யா அந்த ஆபீஸ பொறுத்த வரைக்கும் உன்னோட பாஸ். அங்க போயிட்டு உன்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டுங்கிற உரிமையில நீ எதுவுமே பேசக்கூடாது. ஓகேப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வச்சிடவா என்றதும் அவர்களும் திருப்தியோடு சரிம்மா நீ வேலையை பாரு என்று போனை வைத்து விட்டனர். பிறகு கமலி சூர்யாவிடம், சரி சூர்யா, அப்போ நான் வீட்டுக்கு கிளம்பவா? ஏன் கமலி இவ்வளவு சீக்கிரம் போறேங்கிற, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல? இல்ல சூர்யா, நான் கிளம்புனாதான் நீங்க உங்க வேலையை ஃப்ரீயா பாப்பீங்க, இல்லனா என்னையே பாத்துட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க என்றதும் அதுவும் சரிதான். சரி நான் டிரைவர் கிட்ட சொல்றேன், நீ பாத்து பத்திரமா வீட்டுக்கு போ. ஓகே ஓகே சூர்யா என்று சொல்லிவிட்டு எழுந்தவளிடம் மிக வேகமாக வந்து ஒரு நிமிஷம் கமலி என்று அவளை இழுத்து தன் மார்போடு போட்டு இறுக்கமாக அணைத்து கொண்டான். சூர்யா, இது ஆபீஸ் தானே? ஆமா ஆபீஸ் தான். இங்க நீங்க ஆபீஸ் வேலையை மட்டும்தான் பார்க்கணும், பர்சனல் வேலையெல்லாம் பார்க்க கூடாது. அடியே, இது என்னோட ஆபீஸ், இங்க நான் எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம், என்ன கேள்வி கேட்கிற தைரியம் இங்க யாருக்குமே கிடையாது என்று அவள் கன்னத்தில் ஒரு முத்தத்தை கொடுத்தவன், சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்று அவளை வழி அனுப்பினான். பிறகு வெளியே வந்தவளை பார்த்து அனைவரும் லேசாக சிரித்து வைத்தனர். அப்பொழுது அங்கே வந்த பிரகாஷ், மேடம் என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களா என்றான். ஆமா பிரகாஷ், நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன், அதுக்கு முன்னாடி ரேகாவோட கேபின் எங்க இருக்குன்னு எனக்கு காட்டுறீங்களா என்றார். ஷியோர் மேம், வாங்க என்று அழைத்து சென்று ரேகாவிடம் விட அவள் அங்கு சின்சியராக கம்ப்யூட்டரில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் தோளில் கமலி கை வைத்ததும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தவள், கமலி நீதானா? நான் பயந்துட்டேன்டி ஒரு நிமிஷம் என்று எழுந்து நின்றாள். பிறகு கமலி, அப்புறம் ரேகா உனக்கு வேலையெல்லாம் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா அப்படிங்கறத ஈவினிங் நீ வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லு. திரும்பவும் சொல்றேன், ஆல் the best. எந்தவித டென்ஷனும் பதட்டமும் இல்லாம ரிலாக்ஸா வேலையை பாரு, ஓகேவா என்று அவள் கூறியதும் ரேகா உடனே கமலியை அணைத்துக் கொண்டாள். Thank you so much என்று.
இவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை சுற்றியிருந்த மஸ்டர் ஸ்டாஃபுகள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களின் மனதுக்குள், ஐயோ, இந்த ரேகா நம்ம கமலி மேடத்தோட ஃப்ரெண்டா, இவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் என்று நினைத்து கொண்டனர். சரி ரேகா, அப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சரி, கிளம்புறதுக்கு முன்னாடி உன்னை ஒரு வாட்டி பார்த்து சொல்லிட்டு போலாம்னு தான் வந்தேன். ஓகே கமலி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ. நான் ஈவினிங் ஆபீஸ் முடிச்சுட்டு வந்து உனக்கு கால் பண்றேன் என்றாள். அப்போ நீ கண்டினியூ பண்ணு, நான் கிளம்புறேன் என்று வேக வேகமாக கீழே இறங்கி வந்து காரில் ஏறும் வரை பிரகாஷ் கமலியின் கூடவே வந்து அவள் காரில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டவுடன் தான் திரும்பவும் மேலே ஏறி வந்தான். வீட்டுக்கு வந்த கமலியிடம், என்ன கமலி, உன் ஃப்ரெண்டு இன்னைக்கு வேலையில ஜாயின் பண்ணிட்டாளா? அப்படியே சூர்யாவோட ஆபீஸையும் சுத்தி பாத்தியாமா என்று கேட்டதும், ஆமாத்த, அவ ஜாயின் பண்ணிட்டா. நான் இருந்ததுனாலதான் அவளுக்கு இன்னும் சந்தோஷம். அப்புறம் சூர்யாவோட ஆபீஸையும் பார்த்தேன் என்றாள். சரிம்மா, நீ ரூமுக்கு போ, நான் உனக்கு ஜூஸ் அனுப்புறேன் என்றதும் சரிங்கத்த என்று கூறிவிட்டு மேலே சென்று விட்டாள். அப்பொழுது பிரபாவதியின் செல்போன் அடிக்க அதை எடுத்து பேசியவர், ஹலோ பிரேமா என்றதும், அக்கா எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்காரு? சூர்யா எப்படி இருக்கான்? நம்ம காவியா, கமலி எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கடி. நீ எப்படி இருக்க? உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? அப்புறம் நவீன் எப்படி இருக்கான் என்று கேட்டதும், நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம்க்கா, நவீனும் நல்லா தான் இருக்கான். அது சரி, நவீனுக்கு படிப்பு முடிஞ்சிடுச்சா? முடிஞ்சிடுச்சுக்கா. அப்போ சட்டை புட்டுன்னு அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாரு. எங்கக்கா, அவன் இன்னும் ஏதோ ட்ரைனிங் அட்டன் பண்ணணுமா, அதை கம்ப்ளீட் பண்ண இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமா. அதுவும் சென்னையில தான் பண்ற மாதிரி இருக்குதாம். அதான் அவனை அங்க அனுப்பிச்சுட்டு இங்க நான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றதும், நீ எதுக்கடி இவ்ளோ யோசிக்கிற? உன் அக்கா நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன். நீ நவீன சென்னைக்கு நம்பி அனுப்பு, அவனை எங்க வீட்லயே வச்சு நான் நல்லபடியா பாத்துக்கிறேன், சரியா என்றதும், அந்த தைரியத்துல தான் நானும் அவனுக்கு ஓகே சொன்னேன். அந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காகத்தான் இப்போ உனக்கு காலே பண்ணேன். அது சரி, நவீன் எப்ப கிளம்புறான்? இன்னைக்கு நைட்டு ட்ரெயின்ல கிளம்புறான், நாளைக்கு காலையில அங்க வந்து ரீச் ஆயிடுவான். சரி விடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னும் ரெண்டு வருஷம் தானே, அந்த ட்ரைனிங்க அவன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அவனுக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணிடலாம், சரியா என்றார். சரிக்கா, நீ தான் அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். பிறகு கைலாஷிடம் விஷயத்தை கூறினார்.
அப்படியா, நவீன் வரானா? Super super. உடனே காவியா, என்ன நவீன் அண்ணா வராரா? ஏற்கனவே ஒரு அண்ணனை வச்சு சமாளிக்க முடியல, இதுல ரெண்டு அண்ணனா என்றாள். ஏண்டி அவன் உன்னை என்னடி பண்ண போறான் என்ற பிரபாவதியிடம், அம்மா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நவீன் அண்ணா எப்ப பாரு என்ன கலாச்சிட்டே இருப்பாங்க, என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க என்றதும், அது சின்ன புள்ளடி, இப்போ அவன் பெருசா வளர்ந்துட்டான்ல, அப்படியெல்லாம் இருக்க மாட்டான், இந்நேரத்துக்கு அவன் ரொம்ப மெச்சூரா மாறி இருப்பான் என்று கூறினார். அதே நேரம் சூர்யா வரவும் கமலி மாடியிலிருந்து கீழே இறங்கி வரவும் சரியாக இருந்தது. அப்பொழுது சூர்யாவிடமும் விஷயத்தை சொல்ல, ஓ நவீன் வரானா, சரி சரி ஓகே என்று கூற, அப்பொழுது கமலி பிரபாவதியிடம், அத்த யாரு நவீன், எதுக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க என்று கேட்டபோது, அவன் என் தங்கச்சி பையம்மா, பேரு நவீன், அவன் இப்ப படிப்பை முடிச்சுட்டானா, அது ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் ட்ரைனிங் இருக்கான், அத இங்க சென்னையில தான் பண்ணணுமா, அதனால அவங்க அம்மா இங்க தனியா விட பயப்படுறா, அதான் நான் சொன்னேன் நம்ம வீட்லயே வந்து தங்கிக்கட்டும், இங்க இருந்தே அந்த ட்ரைனிங்கை முடிக்கட்டும்னு, இன்னைக்கு நைட்டு ட்ரெயின்ல கிளம்பி நாளைக்கு காலையில இங்க வந்து ரீச் ஆயிடுவான் என்றதும், அப்படியா, அப்படின்னா சூர்யாவுக்கு தம்பி முறையா என்றாள். ஆமா கமலி, உன்னுடைய கொழுந்தனார் என்றதும் அவளும், சரிங்கத்த நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நம்ம அவரை நல்லபடியா பாத்துக்கலாம் என்று கூறினாள். என் மருமகன்னா மருமகதான், எப்படி கப்புன்னு புடிச்சுக்கிட்டா பாத்தீங்களா என்று பெருமையாக பேசினார். பிறகு அனைவரும் சேர்ந்து இரவு உணவை சாப்பிட்ட பிறகு தூங்குவதற்காக அவர்களது அறைக்கு சென்று விட்டனர். பிரபாவதி கைலாஷிடம், நவீன பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க, சூர்யாவோட கல்யாணத்துக்கு கூட அவன் வரவே இல்லை, இப்போ எப்படி இருக்கான்னு தெரியல, நாளைக்கு வந்தா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்று பேசிக்கொண்டிருக்க, ஆமாம் பிரபா, இந்த காலத்து பசங்க எல்லாம் சட்டுன்னு வளர்ந்துடுறாங்க, சரி நீ அதை பத்தியெல்லாம் யோசிக்காம நிம்மதியா படுத்து தூங்கு, அவன் ஃபர்ஸ்ட் காலையில வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா நம்ம மத்ததெல்லாம் பேசிக்கலாம் என்று கூறினார். எதுக்கும் நான் நவீன் கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசுறேங்க, எத்தனை மணிக்கு அவன் ரீச் ஆகுறான்னு தெரிஞ்சாதானே நம்ம டிரைவர் அனுப்ப முடியும் என்றாள். சரிம்மா நீ ஃபோன் பண்ணி பேசு என்றதும் போனை எடுத்து நவீனுக்கு டயல் செய்ய, ஹலோ பெரியம்மா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன் பெரியம்மா. ட்ரெயின் ஏறிட்டியா? ஒரு வார்த்தையாவது எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா? இல்ல பெரியம்மா, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏறினேன். சரி நைட் டைமா இருக்கே, ஒரு வேளை நீங்க தூங்கி இருப்பீங்கன்னு தான் நான் கால் பண்ணல. ஓகே ஓகே, காலையில எத்தனை மணிக்கு ரீச் ஆகும்? நான் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துருவேன் பெரியம்மா என்றதும், சரி ஓகே, அப்போ நான் டிரைவர் அனுப்பி வைக்கிறேன், அவர் உன்னை பத்திரமா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாரு, சரியா?
ஓகே பெரியம்மா, thank you so much என்றான். சரிடா, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரு, ஓகே பை என்று போனை துண்டித்தவள் டிரைவரை அழைத்து விஷயத்தை கூறிவிட்டு காலை ஐந்து மணிக்கு எல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் செல்லுமாறு கூறினார். நான் பாத்துக்கிறேம்மா என்று கூறிய டிரைவர் வீட்டிற்கு சென்று விட்டார். பிறகு பிரபாவதி நிம்மதியுடன் உறங்கச் சென்று விட்டார்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.